அகமதாபாத்தில் நடைபெற்றுள்ள விமான விபத்து இந்தியா மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. 850 அடி உயரத்தில் மிகவும் தாழ்வாக பறந்து கொண்டிருந்த விமானம் எவ்வாறு தரையில் விழுந்து அடுத்த சில வினாடிகளிலேயே வெடித்து சிதறியது என்பதை காட்டும் வீடியோக்கள் இணையத்தில் வெளியாகி இந்த விமான விபத்தின் பயங்கரத்தை மக்களுக்கு உணர்த்தியுள்ளது. போக்குவரத்துகளிலேயே பாதுகாப்பானதாக விமான போக்குவரத்து கருதப்படுகிறது. ரயில் போக்குவரத்து கூட இதற்கு அடுத்துதான் வருகிறது. அந்த அளவிற்கு மிகவும் அரிதாக நடக்கக்கூடிய விமான விபத்துகளில் உலகளவில் இதுவரையில் சில ஆயிரம் பேர் மட்டுமே உயிரிழந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நேற்று நடந்த இந்த விமான விபத்து என்பது அதிர்ச்சியூட்டும் வகையில் இருந்தது. பயணிகளில் ஒருவர் மட்டுமே தப்பித்து உயிர் பிழைத்தார். விமானம் விபத்துக்குள்ளான பகுதிகளில் சில பொதுமக்களும் உயிரிழந்துள்ளனர். இதற்கிடையில்தான் இணையத்தில் ஒரு புகைப்படம் ஒன்று வைரலாகி பல சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. நேற்று காலையில் மிட் டே என்ற ஆங்கில ஊடகத்தின் செய்தித்தாளில் வெளியான இந்த விளம்பரம் குழந்தைகளுக்கான ஸ்டேஷனரி பொருட்களை விளம்பரப்படுத்துவதற்காக வெளியிடப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த விளம்பரத்தில் ஏர் இந்தியா விமானம் ஒரு கட்டிடத்திற்குள் புகுந்து வெளியே வருவது போன்ற அனிமேஷன் காட்சி இடம்பெற்றிருப்பது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. சமூக வலைதளத்தில் பரவிய பதிவுகளின்படி இந்த விளம்பரம் விபத்துக்கு முன்பே வெளியிடப்பட்டது. மேலும் இந்த ஒற்றுமை is it go incident என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான ஸ்டேஷனரி பொருட்களை விளம்பரப்படுத்துவதற்கு விமான விபத்து போன்ற ஒரு மோசமான காட்சியை ஏன் பயன்படுத்த வேண்டும்? விளம்பரம் வெளியான சில மணி நேரங்களில் உண்மையில் இதே போன்று விபத்து நிகழ்ந்தது. இது தற்செயலாக இருக்க முடியுமா அல்லது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட செயலாக இருக்கலாமா என்ற ஊகங்கள் எழுந்துள்ளன. விளம்பரத்தில் ஏர் இந்தியாவின் பெயர் மற்றும் விமானத்தின் உருவம் பயன்படுத்தப்பட்டது எப்படி? இதற்கு ஏர் இந்தியாவின் அனுமதி இருந்ததா அல்லது இது ஒரு மூன்றாம் தரப்பு நிறுவனத்தின் சுயமாக எடுத்த முடிவா? எக்ஸ் வலைத்தள பக்கங்களில் பரவும் பதிவுகள் மற்றும் இணைய விவாதங்களின்படி சிலர் இந்த விபத்து முன்கூட்டியே திட்டமிடப்பட்டதாகவும் விளம்பரம் ஒரு மறைமுக எச்சரிக்கையாக கூட இருந்திருக்கலாம் என்றும் கருதுகின்றனர். ஆனால் இதற்கு உறுதியான ஆதாரங்கள் என்று எதுவும் இல்லை. இந்த விபத்து ஒரு திட்டமிட்ட மோசடியாக இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது தவிர இந்த குற்றச்சாட்டுகளுக்கு உறுதியான ஆதாரங்கள் இல்லாமல் இருக்கிறது. மத்திய அரசு இந்த விவகாரத்தை தீவிரமாக கண்காணித்து ஆலோசனையும் மேற்கொண்டு வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.